நாளை அருள்வாக்கு பார்க்கும் நாள் பதினாலு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. நாளைய தினம் நேரடியாக நம்மளுடைய தான் தோன்றி சாய்பாபா ஆலயம் புவனேஸ்வரி கஷேத்திரத்துல நீங்க அருள்வாக்கு பார்த்துக்கலாம். எல்லா பிரச்சனைகளுக்கும் நிச்சய தீர்வு அருள்வாக்கின் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். அருள்வாக்கு பார்க்கறதால உங்க குல தெய்வம் என்ன அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம். உங்க இல்லத்துல இருக்கிறவங்களுக்கு திருமண தடை இருக்கு, புத்திரபாகிய தடை இருக்கு, இல்ல கடன் சுமை அதிகமா உங்களுக்கு இருக்கு, கோர்ட்டு கேஸ் வழக்கு இருக்கு, எதை எடுத்தாலும் பிரச்சனைகளா இருக்கு, இப்படி பிரச்சனைகளால சூழ்ந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், கவலை கஷ்டம் இன்னல்களால சூழ்ந்து நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய எல்லா நபர்களுக்கும் அருள்வாக்கின் மூலம் நிச்சய தீர்வு இருக்கு. நாளைய தினம் நம்மளுடைய காளி மாதாஜி அம்மா அவர்கள் அருள்வாக்கு பார்க்கறாங்க. நேர்ல வந்து நீங்க அருள்வாக்கு பார்த்துக்கலாம், ஆன்லைன்லயும் அருள்வாக்கு பார்த்துக்கலாம். இது ஒரு அரிய வாய்ப்பு, யாருமே தவற விட்டுறாதீங்க. வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி உங்க பேரை உடனே முன்பதிவு பண்ணிக்கோங்க.